விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் பொற்காலங்களாக இருக்க போகுது. வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் வேலைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்க அப்படின்னா பத்து ரூபா எடுக்கலாம். ஆனால் அந்த ஒரு ரூபாய் போடுறது யோசித்து போடணும். அந்த ஒரு ரூபா போடுற இடத்துல நீங்கள் ஒரு லட்ச ரூபா போட்டிங்க அப்படின்னா லாக் ஆவீங்க. ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், அதீத முதலீடு அகலக்கால் வைக்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறது அதில் ஒரு முக்கியமான விஷயங்க. நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம், திருமணமானவர்களுக்கு திருமணமே இல்லை அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா திருமணம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம். பல கஷ்டத்தை அனுபவிச்ச இந்த விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய காலகட்டம் பொற்காலங்களாக அமைய போகுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை சுமக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் தற்போதைய காலகட்டம். ஸோ இந்த நேரத்துக்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் இது ஒரு முக்கியமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பல நாட்களாக பல வேதனைகள் பட்டு, பல கஷ்டங்கள் பட்டு, சில இழப்புகளை சந்தித்து, திருமணத்தில் நிறைய பிரச்சனை, உடல் ரீதியாக நிறைய சஞ்சலங்கள்லாம் சந்தித்து, பல பேர்கிட்ட சண்டை போட்டு, தொழிலில் நிறைய ஏற்ற இறக்கங்கள்லாம் சந்தித்து, மறுபடியும் ஒரு ஏற்றத்துக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய ஏக்கத்துக்கான ஒரு முக்கியமான ஒரு பதில் தான் கடவுள் கொடுக்குற இந்த பரிசு. இந்த காலகட்டத்தை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். அது நிறைய பேருக்கு வந்து தெரியறதில்ல. தனிப்படையான ஜோதிடம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பரவாயில்லையா, இப்போ ஓகேவா, உங்களோட தசாபுத்தி கரெக்டாக இருக்குதா, விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குது, விருச்சிக ராசியில் பல கோடி பேர் இருப்பான், உங்களுக்கு அதில் பர் பர்ஃபெக்டாக அது மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தசாபுத்தி செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ராசி ப்ளஸ் நட்சத்திரம் ப்ளஸ் லக்கினம் ப்ளஸ் தசாபுத்தி இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் ஓவராலாக பார்த்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணி நீங்கள் வந்து ரெடி பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்களாக அமைய போது அந்த பொற்காலத்தில் உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் என்னெல்லாம் ஸ்டெப் எடுக்கணும், அந்த ஸ்டெப்பில் நீங்கள் எப்படிலாம் இருக்கணும், என்னெல்லாம் வந்து நீங்கள் பண்ணால் வந்து அடுத்த ப்ரொசீஜருக்கு வந்து மேலே வர முடியும் அப்படிங்கிற எல்லாமே வந்து வரக்கூடிய காலகட்டங்களில் அமைய போகுது. சார், நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு விஷயம் பண வரவு. பண வரவு செல்வ செழிப்போடு இருக்க போகுது சார். அதான் ஒரு முக்கியமான விஷயம். நிறைய பேர் ஜோதிடம் தனியாக பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. கீழே வந்து கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஃபோன் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கும். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருனுடைய கேள்விக்கான பதில் அதில் இருக்கும். உங்களுடைய கேள்விக்கான பதில் ஏ டு செட் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பிரபலமான அரசியல்வாதிகளும் நடிகர் நடிகர்களும் நம்மக்கிட்ட கேட்டு அந்த ஃபோன் நம்பரில் ஃபோன் பண்ணி பிரபல ஜோதிடர்கிட்ட தான் வந்து ஆலோசனை பெறுறாங்க. அந்த நம்பரே நான் கீழே கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்து பேசி தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மிடில் கிளாஸுக்குமே ஆப்டான ஒரு ஆள் தான். நீங்கள் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா ஃபோன் மூலமாகவே உங்களோட ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் பண்ணிக்குவாங்க. இந்த பொது பலனில் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏன் சிலருக்கு பொருந்தலை? நூறு பேரில் எண்பது பேர்த்துக்கு பொருந்தது சார், ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் வந்து ஓரளவுக்கு தான் பொருந்ததுங்கிறான். ஏன் காரணம் என்ன? தசாபுத்தி வேரியேஷன் இருக்கும், அதே மாதிரி லக்கினம் வேறையாக இருக்கும், அதே மாதிரி நட்சத்திரம் வேறையாக இருக்கும், நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறையாக இருக்கும், உங்களோட இருக்கக்கூடிய ராசிகள் வேறையாக இருக்கும். உங்களோட இருக்கக்கூடிய ராசிகள் ஓரளவுக்கு உங்களை ஷேக் பண்ணிச்சு அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது அது வந்து தட்டை பார்க்குதுன்னு தானே அர்த்தம். ஸோ அந்த ராசி வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமே கிடையாது. அதே மாதிரி நிறைய பேரினுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப கோவப்படுறவங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தொழில் பண்ணுறாங்க அப்படின்னா பார்ட்னருக்கெலாம் செல்லுபடி ஆகாது. பார்ட்னருங்கிற ஒரு மேட்டரே இருக்க முடியாது.
அந்த அளவுக்கு இது. ஆனால் திருமணமான பார்ட்னர் இருக்கலாம். உங்களோட திருமணமாகி மேட்சிங்காக இருக்காங்க அப்படின்னா அந்த திருமணமான பார்ட்னர் எப்போவுமே இருக்கலாம். இந்த விருச்சிக ராசிக்கு திருமணமான பார்ட்னர் வந்து ரொம்பவுமே வளர்ச்சி தரக்கூடிய ஒரு பார்ட்னர், அவங்க எப்போவுமே இருக்கலாம். அவங்களால தான் உங்களுக்கு வளர்ச்சியும் அதிகமே. இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க சொல்கிற பேச்சு கேட்குற ராசி இல்லை, இவங்க சொல்கிறத தான் கேட்கணும்னு சொல்கிற ராசி. உங்களோட கூட இருக்கக்கூடிய பார்ட்னரை அதான் சொல்லுவாங்க, இந்த ஆளுகிட்ட எப்படியா இது பண்ணுறது, எது சொன்னாலும் ஜெய ராமஞ்சாமி போட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க அப்படிம்பாங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. விருச்சிக ராசி பார்த்துட்டு இருக்கிற கணவரோட மனைவியாக இருந்தாலும் சரி, மனைவியோட கணவராக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்காரர் விருச்சிக ராசிக்காரராக இருந்தால் இப்படி தான் இருப்பார். நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், தப்போ சரியோ. புருஷன் ரெண்டுன்னு சொன்னால் ரெண்டுன்னு சொல்லணும், மூணுன்னு சொன்னால் மூணுன்னு சொல்லணும், அந்த வடிவேலு சொல்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசிகள் தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். எக்கச்சக்கமான கோபம், கோபத்தை கம்மி பண்ணிட்டா நல்ல விஷயங்கள் பல விஷயங்கள் கிடைக்கும். தேவையில்லாத இடத்துல கோபம், தேவையில்லாத இடத்துல பேச்சு அதிகம், ஒரு முரட்டுத்தனம், எதில் எடுத்தாலும் முரட்டுத்தனம், எதில் எடுத்தாலும் அவசரத்தனம். இது செய்யணும்னு நினச்சா செஞ்சே ஆகணும். அது பல லட்ச ரூபா இருந்தாலும் சரி, கடன் வாங்குற விஷயமா இருந்தாலும் சரி, கடன் வாங்குற விஷயத்தில் விருச்சிக ராசி பிடிக்கவே முடியாது. எக்கச்சக்கமாக கடன்லாம் வாங்குவாங்க, அதெல்லாம் அடைச்சிக்கலாம். தைரியம், அவருக்கு இருக்கிற தைரியம் வேறு யாருக்குமே இருக்காது. அதெல்லாம் பார்த்துக்கலாம், நான் பார்த்துக்கேன் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு பாசிட்டிவ் வைப் இருக்கிற ராசி இந்த விருச்சிக ராசி. சொன்ன மாதிரி செஞ்சு போடுவாருங்க. என்ன கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனை அடைச்சிருவாங்க. பொண்டாட்டிக்கு எது வாங்கி தரனாலும் பொண்டாட்டி வாங்கி தந்துடுவாங்க. பொண்டாட்டிகிட்ட என்ன கரெக்டாக பண்ணால் நடந்தாலும் அவ்வளோ அன்பாகவும் பார்த்துக்குவாங்க. இந்த ஆள் பேசுகிறது அப்படித்தான் இருந்தாலும் நல்ல மனுஷன்தான் அப்படின்னு பொண்டாட்டியை சொல்கிற அளவுக்கு ஒரு அருமையான ஒரு கேரக்டர். எந்த எல்லைக்கு வேணாலும் போய் அந்த எல்லையை வந்து ஒரு கை பார்த்துட்டு வந்துடுவார், வெற்றியோடு வந்துடுவார். அந்த மாதிரி ஒரு அருமையான ஆள். எப்படி சொல்கிறது, ஒரு தைரியமான ஆள். இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க. உடலுக்கேற்ற தைரியம் எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியாது. அந்த உடலை பார்த்தா ஆள் பீஸு ரவுண்டு தாங்கிறான், பார்த்தா இந்த பொங்கு பொங்குறானே, இந்த வாங்கு வாங்குறானே, அந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஒரு நூறு பேர் இருக்கான்னா அந்த ஆள் தனித்துவமாக தெரிகிற அளவுக்கு இருப்பான் அந்த விருச்சிக ராசிக்காரன். அவன் வாழ்கிற வாழ்க்கையே அப்படி தான் இருக்கும். லக்ஸூரியான வாழ்க்கை அமையறதுக்கான காலகட்டம். ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு வகையில் பணம் வந்துகிட்டே இருக்கும். கடன் வாங்கியாவது நீங்கள் கொஞ்சமாக லக்ஸூரியாக இருக்குன்னு தான் நினைப்பீங்க. சார் நூறுரூவா இருக்குது பிரியாணி சாப்பிட்லாம் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு லக்ஸூரியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆகிருப்பீங்க. ஏதோ ஒரு விஷயம் தொழில் சம்பாதிக்கிறதுலையோ பணம் சம்பாதிக்கிறதுல கூட நீங்கள் அடிக்ட் ஆகிருப்பீங்க. ஒரு விஷயம் பண்ணியே ஆகணும் பண்ணியே ஆகணும் இன்றைக்கே பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதக்காரர்கள். இவங்களுக்கு எப்போவுமே ஒரு பெரிய பலம் என்ன தெரியுமா? முருகனுடைய ராசி. முருகர் எப்பவும் கூடவே இருப்பார். எந்த விஷயம் தொட்டாலும் பக்கத்தில் ஒரு வெற்றி அடையணும் அப்படிங்கிற குறிக்கோளோடய இவங்க வந்து போவாங்க. மற்றவங்களாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு போனால், டே நான் ஜெயிச்சுட்டு தான்டா வருவேன் அப்படின்னு போய் நிற்கிறது இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். இது உண்மைன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இருந்தாலும் ஜெயிச்சுட்டே வருவோம். தோல்வின்னு ஒரு விஷயம் அவன் வாழ்க்கையில் இருக்கவே கூடாதுன்னு நினைப்பான். தோக்க ரேஞ்ச் போச்சுன்னா அந்த இடத்துல கேமே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பான். அந்த மாதிரி ஒரு ஆள் விருச்சிக ராசிக்காரன்.
கேரம் போர்டில் தோக்கிற மாதிரி போனால் கூட போர்டை தட்டி அடிச்சுட்டு உடச்சிட்டு பிரச்சனை ஆகிக்கிட்டு வருவானே தவிர தோற்றுட்டு வர மாட்டான். அந்த மாதிரி ஒரு வெறிய விருச்சிக ராசிக்காரர்கள். கடவுளினுடைய கிருபையோ என்னமோ, கடவுளினுடைய ஆசீர்வாதமோ என்னமோ, எட்ஜு வரைக்கும் போய் வின் பண்ணிட்டு தான் வருவார். முருகனுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசியில் இந்த விருச்சிக ராசி இருந்தாலும் அடிக்கடி குலதெய்வத்தின் வழிபாடு பட்டால் மட்டும்தான் வாழ்க்கை மேன்மை அடையும். அந்த மேன்மைக்காக பல விஷயங்களை நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி சாக்ரிஃபைஸ் பண்ணி ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து நிற்பீங்க. உங்களோட உடல் ரீதியால் சில உபாதைகள்லாம் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஃபேமிலியில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. மருத்துவ செலவுகள் அதிகமாகவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களோட ஃபேமிலிக்கு நீங்கள் அதிகமாக மருத்துவ செலவுகள்லாம் பார்த்துருப்பீங்க. என்னடா வாழ்க்கை அப்படின்லாம் நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் குறிப்பிட்ட நேரத்துலலாம் நீங்கள் ரொம்ப லைஃப்பை வெறுத்து வாழலாமாங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து யோசிச்சுருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டு வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு நீங்கள் வந்து நின்று இருப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் நிறைய தோல்விகளை சந்தித்து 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 உடம்பை இரும்பாக்கிட்டு பாதையை பெருசாக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே வீறு கொண்டு எழக்கூடிய ஒரு சிங்கமாக வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ராசியாக அந்த விருச்சிக ராசிகள் கால் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு நேரம். பக்கத்தில் உங்களுக்கு ஒரு சில மாதங்களாகவே உங்களுக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கும். கடன் வாங்கி பண்ணீங்க, அதை பண்ணி அதை பண்ணி தொழில் மூலமாக நல்ல பேர் கிடச்சிருக்கும், திருமணம் மூலமாக நல்ல பேர் கிடச்சிருக்கும், குழந்தைகள் மூலமாக நல்ல பேர் கிடச்சிருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கும். தொழிலில் ஏதோ ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிருப்பீங்க. ஆனால் அவ்வளோ பெரிய இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் தான் சார் அதிகமாக இருக்குது, இன்னும் அவுட்புட் எதுவும் கிடைக்கல. நீங்கள் இப்போ எடுக்கிறது ஸ்டெப்ஸு, ஒரு வெற்றிக்கான படிக்கட்டு, தங்க படிக்கட்டில் ஏறி வைர கிரீடத்தை சுமக்கக்கூடிய ஒரு நேரம். தங்க படிக்கட்டில் தான் ஏறி இருக்கிறீங்க. நீங்கள் வைக்கிறதே தங்கத்தில் கால், புரியுதா? நீங்கள் என்னடா தங்கத்தில் கால் வைக்கிறோமே அப்படின்னு அகலக்காலோ அப்படின்னு பயந்துட்டுலாம் நினைக்காதீங்க. வச்சிட்டு இருக்கிறது தங்கத்தில் கால், சறுக்குனாலும் ஆபத்து, கொஞ்சம் பார்த்து தான் வைக்கணும். அதே மாதிரி அதை உச்சி தொடர்றது எங்கே? வைர கிரீடத்தை அடையிறதுக்காக நீங்கள் உச்சி தொடர போகிறீங்க, அந்த உச்சியை நோக்கி மூவ் பண்ணுறீங்க. ஸோ பயப்படாமல் பின்வாங்காமல் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா சக்ஸஸ். அதே மாதிரி அதிக முதலீடு போட்டு எதுலேயும் மாட்டிக்காதீங்க. அதை முன்னாடியே தெளிவாக சொல்கிறோம். உடல் ரீதியாக உபாதைகள் எது இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துடணும். எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருட்களை கொஞ்சம் அதிகமாக சாப்பிடாதீங்க. உடல் ரீதியாக கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் வாக்கிங் நடந்துக்கோங்க. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. டெய்லி எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். நல்ல தூக்கம் நல்ல முக்கியம். நல்ல ஒரு மனத அமைதி, யோகா பண்ணுங்கள். உடம்பு கொஞ்சம் மன இதோட கரெக்டாக வச்சுக்கோங்க. தொழில் பார்க்குறேன் தொழில் பார்க்கணும், உடம்பு கொஞ்சம் கவனித்து வச்சுக்கோங்க. வெளி சாப்பாடுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் மன அழுத்தம் இல்லாமல் கொஞ்சம் கரெக்டாக மேனேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அருமையான காலகட்டம் லைஃப்பில். அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் முருகபெருமானும் நீங்கள் எப்பயும் வணங்குறது தான். ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி, ஓம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமியை போற்றி அப்படின்னு மறக்காமல் எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் ஒரு ஆறு முறை சொல்லுங்கள். ரொம்ப நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த வளர்ச்சியை இந்த கடவுள் வந்து நமக்கு கொடுப்பார்.
மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இனி வரக்கூடிய நாட்கள் அமையும். இனி வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு விஷயமும் ஏறுபடிக்கட்டாக ஏறு ஒரு முக்கியமான விஷயமாக எல்லா விஷயமுமே வெற்றியடையும். தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நேரம், சுக்கிரனை வந்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்னும் இப்போ கூட உங்களுக்கு கொஞ்சம் லைட்டு தான். இன்னும் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தெல்லாம் நீங்கள் வேறு லெவலில் அப்படியே பிரகாசிச்சுட்டே வருவீங்க. இருபது வருஷத்துக்கு தான் இன்னும் அருமையாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம், தசாபுத்தியுமே நல்ல ஒரு காலகட்டமாக அமையப்போகுது. அதுக்கு தான் தனிப்படியான ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் வைக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாத்துக்குமே பலன் வந்து எப்போ கிடைக்கும்? இன்னும் ஒன்றரை வருஷம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலாம் உங்களுக்கு வேறு லெவல் ஹைலைட்டாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் கஷ்டங்களை அனுபவிச்சிருந்தீங்க அப்படின்னா, இல்லை சார் பல சந்தேகம் நீங்கள் லக்ஸூரியாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிக்காங்க. இன்னும் பெருசாக அப்படி தெரியலையே சார் அப்படின்னாலும் உடனே ஜாதகம் செக் பண்ணிக்கோங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் பொற்காலங்கள், சந்தோஷமான காலங்களாக அமையப்போகுது. அது உண்மை. நிறைய பேர் இந்த வீடியோவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அதை ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. டவுட்.